இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் சாவடி. ஒரு பெட்ரூம் ஒரு கிச்சன் மட்டும்தான் வரும். இந்த வீடு வந்து பேச்சுலருக்கு மட்டும்தான் செட் ஆகும். வாடகை வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பாத்ரூம் வந்துடும். ஒரு ரூமு, ஒரு பாத்ரூம், ஒரு கிச்சன், அவ்வளோதான் வரும். ஹால் வராது. வாடகை வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வான்ஸ் அஞ்சு மாதம் அட்வான்ஸு. பேச்சுலருக்கு மட்டும்தான் அலௌடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. கமிஷன் வந்து ரெண்டு பிர கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். பேச்சுலருக்கு மட்டும்தான்.